The great Nikola Tesla pyramid பயன்பாடுகளில் ஒன்று மின்சார உற்பத்தின்னு கண்டுபிடிச்சாரு. ஆனா பிரமிட் எப்படி கட்டப்பட்டிருக்கும்னு டெஸ்லா பெருசா ஆராயவும் இல்லை, அதுக்கான தேவையும் அவருக்கு வரல. பிரமிட் எப்படி கட்டப்பட்டதுன்னு நமக்கு பல கதைகளை சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த கதைகள் அத்தனையும் ஏன்னா இவங்க சொன்ன கதைகளின்படி ஒரு கல்லை கூட இப்ப வரைக்கும் யாராலையும் நகர்த்தவே முடியல.
சுத்த பொய்.
அதுதான் உண்மை. இந்த நேரத்துல தான் நம்மை போன்ற ஒரு சாதாரண நபர் பிரமிட் எப்படி கட்டப்பட்டது என்ற ரகசியம் எனக்கு தெரியும்னு சொல்லி அவரும் பிரமிட் கட்ட பயன்படுத்தப்பட்ட டன் கணக்கிலான எடை கொண்ட கற்களை பயன்படுத்தி இவர் ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்கியிருக்காரு. அது என்ன பிரம்மாண்டம், அதை எப்படி இவர் கட்டினாருன்னு இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் வேங்கை, Tamil Vaengai. 9 டன் எடை கொண்ட கற்களால் அமைக்கப்பட்ட கேட், 30 டன் எடை கொண்ட ஒற்றை கல்லால் அமைக்கப்பட்ட மிகப்பெரிய கதவு, டன் கணக்கில் எடை கொண்ட கற்களால் அமைக்கப்பட்ட நிலா வடிவிலான இருக்கைகள், பல டன்கள் எடை கொண்ட கற்களால் அமைக்கப்பட்ட ஒர்க் ஷாப்னு இதையெல்லாம் கட்ட குறைஞ்சது 50 அல்லது 100 பேராவது தேவைப்பட்டிருக்கும்னு நினைப்பீங்க. ஆனா இது எல்லாம் கட்டியது ஒரே ஒரு மனுஷன்தான். அவருடைய பெயர் எட்வர்ட் லீட்ஸ்கால்னின். உங்களுக்கு கிரிட்டிக்கல் திங்கிங் இருந்தா கண்டிப்பா இந்நேரம் பல கேள்விகள் தோன்றியிருக்கும். அதுல ஒரு கேள்வி இதுதான், அது எப்படி 30 டன் எடை கொண்ட கல்லை ஒரு மனுஷன் தூக்கி நிறுத்தினார்னு. இதற்கான விடைகளை நாம பார்ப்போம். பிரமிடை கட்டினவங்க எப்படி இவ்வளவு பெரிய பாறைகளை வெட்டி எடுத்திருப்பாங்க, அது எப்படி இந்த அளவுக்கு கனக்கச்சிதமா பொருத்தி இருப்பாங்கன்னு பல வருடமா பல்துறை சார்ந்தவர்களும் பேசிட்டு வந்தாங்க. எப்படி இவ்வளவு டன் எடை கொண்ட கற்களை வெட்டி அதை சரியான இடத்தில் பொருத்தி இருப்பாங்கன்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு இதை முழுக்க முழுக்க ஆயிரக்கணக்கான மனிதர்களுடைய உடல் உழைப்பினால் தான் கட்டப்பட்டிருக்குன்னு தொல்லியல் துறையும் அறிவியல் துறையும் உலகம் முழுக்க இந்த உருட்டு கதையை சொல்லி நம்ப வச்சுட்டாங்க. ஆனா உண்மை வேறு மாதிரியா இருக்கு. உலகத்தில் உள்ள மிகப்பெரிய பாரம் தூக்கும் கருவிகளை இயக்கும் பலரிடமும் இவ்வளவு டன் கொண்ட கற்களை மனிதர்களால் தூக்கி நிறுத்தி இருக்க முடியுமான்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு கடுப்பாகி காது கடிச்சு வச்சுட்டாங்களாம். ஆமா மக்களே, உலகத்தில் உள்ள அதிநவீன கிரேன்களை இயக்கும் வேலையாட்களே சொல்றாங்க, அட்வான்ஸ்டு கிரேன்ஸால கூட குறிப்பிட்ட எடைக்கு மேல தூக்க முடியாது, அதுக்கே பல மணி நேரம் ஆகும். அந்த பல மணி நேரத்துக்கு பின்னாடி அந்த மிஷினுக்கு ஓய்வு தேவை, அந்த ஓய்வுக்கு அப்புறம் தான் இன்னொரு கல்லையே தூக்க முடியும். அப்படி இருக்கும்போது மனித சக்தியால் மட்டுமே பிரமிட் கட்டினார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு அவங்களும் சொல்றாங்க. இதை பிரமிட் ஆராய்ச்சி பண்ண பலருமே சொல்றாங்க. இதை கேட்டதும் சில மூளை பெருத்த ஆட்கள் பிரமிட் தொல்லியலாளர்கள் சொன்னது போல கட்டப்படலைன்னா வேறு எப்படி கட்டியிருப்பாங்க, ஆதாரம் தாங்க, அப்பதான் நாங்க நம்புவோம்னு சொல்றாங்க. அவங்களுக்கான ஆதாரம் ஒத்த மனுஷன் கிட்ட இருக்கு. அவர் அந்த ஆதாரத்தின்படி எப்பேற்பட்ட பிரம்மாண்டத்தை கட்டியிருக்காருன்னு நாம பார்க்கலாம். எனக்கு பிரமிட் எப்படி கட்டப்பட்டது என்ற ரகசியம் தெரியும்னு எட்வர்ட் சொன்னார். லாட்வியாவை பூர்வீகமாக கொண்ட எட்வர்ட் யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு வந்து ஹோம்ஸ்டெட் புளோரிடால ஒத்த ஆளா 30 டன் எடை கொண்ட கற்களை சர்வசாதாரணமா அவர் கையாண்டிருக்காரு. அவரோட ஸ்டைல்ல டிசைன் பண்ணி கோரல் பிளாக்ஸை வெட்டி மோனோலித்திக் காம்ப்ளெக்ஸையே உருவாக்கியிருக்காரு. இவர் கட்டிய இந்த காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய கற்களின் எடைகள் பிரமிட் கட்டப்பட்ட கற்களின் எடைகளை விட மிகவும் அதிகமானது. இந்த காம்ப்ளெக்ஸை உருவாக்க இவருக்கு 28 வருஷம் ஆகியிருக்கு. இதுல மொத்தம் 1100 டன்கள் எடை கொண்ட பாறைகள் இணைக்கப்பட்டிருக்கு. எட்வர்ட் இதை எப்படி கட்டினாரு, அவருடைய ரகசியம் என்ன?
யோசிச்சு பாருங்க மக்களே, ஒரு 5 அடி 55 கிலோ எடை கொண்ட ஒரு ஆள் மாடர்ன் அண்ட் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி எதுவுமே இல்லாம மாடர்ன் அண்ட் அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில் வாழ்றோம்னு சொல்ற நமக்கு தெரியாத பிசிக்ஸ் அண்ட் மெக்கானிக்ஸை இவர் ஏதாவது தெரிஞ்சு வச்சிருந்தாரா? எட்வர்டுடைய இந்த கேசல்ல 22 ton obelisk, 23 ton Jupiter block, 22 ton moon block, 22 ton Saturn block, 9 ton gate, இதோட கூட பல ஐட்டம்ஸையும் அவர் பண்ணியிருக்காரு பாறைகளால. குறிப்பா 30 டன் எடை கொண்ட ஒற்றை பாறை கதவு தான் அவர் பண்ணதிலேயே மிகப்பெரிய சாதனைன்னு அவரே சொல்லியிருக்காரு. இப்ப நான் சொன்ன இந்த அத்தனையையும் எட்வர்ட் எந்தவித கிரேன்ஸோ ஹெவி மெஷினரியோ பயன்படுத்தாமலேயே உருவாக்கியிருக்காரு.
Impossible.
Edward முதல்ல இந்த கேசில ஹோம்ஸ்டெட்ல கட்டணும்னு நினைக்கல, வேறொரு இடத்துல கட்ட ஆரம்பிச்சாரு. திடீர்னு ஒரு நாள் இரவு லோக்கல் ரவுடிங்க அவரை அட்டாக் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவர் தன்னோட கேசல பாதுகாப்பான இடத்துல தான் கட்டணும்னு முடிவு பண்றாரு. அதனால குடைந்தெடுத்த 20 டன் எடை கொண்ட ஒற்றை பாறையை லோக்கல் ட்ரக் டிரைவர் உதவியோடு ஹோம்ஸ்டெடுக்கு எடுத்துட்டு போக முடிவு பண்றாரு. ட்ரக் டிரைவர் ட்ரக்கை எடுத்துட்டு வந்ததும் எட்வர்ட் அந்த டிரைவர் கிட்ட கொஞ்ச நேரம் என்ன தனியா விடுங்கன்னு சொல்றாரு. டிரைவரும் சரி கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்க்கலான்னு அவர் திரும்பி வந்து பார்த்தா 20 டன் எடை கொண்ட அந்த பாறையை எட்வர்ட் மட்டுமே ட்ரக்ல ஏத்தி வச்சுட்டு ரெடியா நின்னுட்டு இருக்காரு. டிரைவரால நம்பவே முடியல, அவர் வாயடிச்சு போய் நிக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த கல்லை ஹோம்ஸ்டெடுக்கு எடுத்துட்டு போனதும் நீங்க காலையில வந்து உங்களுடைய ட்ரக்கை எடுத்துக்கோங்கன்னு எட்வர்ட் சொல்றாரு. டிரைவர் இப்போ வரைக்குமே ஆச்சரியத்துல தான் இருக்காரு. எப்படி இந்த கல்லை இவன் ஒருத்த மட்டும் இருக்குமா, எப்படியும் காலையில நம்ம வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய உதவியை இவன் கேட்பான்னு நினைச்சு அவர் போயிட்டு திரும்பி வந்து காலையில பாக்குறாரு. ஆனா அவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருக்கு. எட்வர்ட் அந்த கல்லை ட்ரக்ல இருந்து இறக்குனது மட்டும் இல்லாம அவர் எங்க நிறுத்தணும்னு நினைச்சாரோ அதே இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்காரு. இன்னி வரைக்கும் அந்த கல் அதே இடத்துல தான் இருக்கு. ட்ரக் டிரைவர்ஸ், என்ஜினியர்ஸ்னு புளோரிடா முழுக்க இவரோட இந்த அசாத்தியமான செயல் பரவுனதும் USA அரசாங்கமே இவரை நேர்ல சந்திச்சு இது எப்படி சாத்தியம்னு அவர்கிட்ட கேட்டாங்க. ஆனா அவங்க யாருக்குமே எட்வர்ட் சொன்னதை புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு அறிவில்லாம அவர் சொல்றத கதைன்னு நினைச்சு அங்கிருந்து போயிட்டாங்க. 1952ஆம் ஆண்டு எட்வர்ட் உடல்நலம் சரியில்லாம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர் இறந்து போறாரு. அவரோடவே இந்த கட்டமைப்பின் ரகசியமும் மறைஞ்சு போச்சு. எட்வர்ட் மற்றும் பிரமிட் பில்டர்ஸ் இந்த ரெண்டு பேரும் ஒரே முறையில் அவங்களுடைய கட்டுமானத்தை கட்டியிருந்தா ஈஜிப்டாலஜிஸ்ட் சொல்றது போல 20,000 இருந்து 1,00,000 வேலையாட்கள் தேவைப்பட்டிருக்கும் என்ற கணக்கை மாத்தி அமைச்சு பார்த்தா எட்வர்டுக்கு 1100 டன் கற்களை நகர்த்தி ஒரு கட்டுமானத்தை உருவாக்க 28 வருஷம் தேவைப்பட்டிருக்குன்னா 5.5 லட்சம் கற்களை கொண்டு கட்டப்பட்ட பிரமிட் கட்ட வெறும் 4794 வேலையாட்களே போதுமான அளவுல இருந்திருப்பாங்க. எட்வர்ட் டிரெக்டா மாடர்ன் சயின்ஸை ஏத்துக்கவே இல்லை. சிம்பிளா அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு, நவீன அறிவியலாளர்கள் அத்தனை பேரும் தவறிழைக்கிறார்கள்னு. எட்வர்ட் இன்னொரு விஷயமும் சொல்றாரு, ஒவ்வொரு மேட்டருக்கும் அதாவது ஒவ்வொரு பருப்பொருளுக்கும் தனித்தன்மையான காந்த புலனும் மின்சாரமும் உள்ளதுன்னு. என்னதான் நவீன அறிவியலாளர்கள் இவர் சொல்றது பொய்ன்னு உருண்டாலும் நவீன டெக்னாலஜியால பண்ண முடியாததை ஒத்த மனுஷன் பண்ணியிருக்காரு. இது எப்படின்னு இன்னி வரைக்கும் நவீன அறிவியலாளர்களுக்கு தெரியவே தெரியாது. பிரமிட் எப்படி கட்டப்பட்டதுன்னு யாருக்குமே தெரியாததால நவீன அறிவியல் உலகம் பண்டைய மக்கள் அறிவில் முதிர்ந்தவர்கள் இல்லை, அதனால கற்கருவிகளையும் செம்புக்கருவிகளையும் பயன்படுத்தித்தான் இதை கட்டியுள்ளார்கள்னு எந்தவித அடிப்படை ஆதாரமும் இல்லாம உருட்டி விட்டுருக்காங்க. ஈஜிப்டாலஜிஸ்ட் மற்றும் நவீன அறிவியலாளர்கள் பிரமிடை எகிப்தியர்கள் எப்படி கட்டியிருப்பார்கள் என்று எங்களுக்கு தெரியும்னு உருட்டிட்டு இருந்த சமயத்துல எட்வர்ட் ஒரு கேசல் காம்ப்ளெக்ஸையே கட்டி முடிச்சிட்டாரு. எட்வர்ட் எப்படி கட்டினாருன்னு ஆராயாம 1992ஆம் ஆண்டு நோவா பிலிம் சார்பில் பிரமிட் எப்படி கட்டினார்கள் என்று மக்களுக்கு காட்ட 20 அடி உயரத்துக்கு பிரமிட் கட்டப் போகிறோம்னு சொல்லி நவீன கருவிகளை எல்லாம் பயன்படுத்தி நகைச்சுவை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஷோவை பார்த்த பலரும் சிரிச்சாங்களே தவிர இதை சீரியஸா ஏத்துக்கவே இல்லை. ஆனா எட்வர்ட் பயன்படுத்திய கருவிகள் நம்மால நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவிலான அட்வான்ஸ்மெண்ட் நிறைந்தது. அதுதான் ஆன்டி கிராவிட்டி. ஆன்டி கிராவிட்டினா என்ன? கிராவிடேஷனல் புல்லை தாண்டி இயங்கும் அத்தனையும் ஆன்டி கிராவிட்டி ஆபரேஷன்ஸ் தான். ஆன்டி கிராவிட்டி நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் செய்யற பல விஷயத்தில் இருக்கு. படுத்து எழுந்திருக்கும் போது ஈர்ப்பு விசையை எதிர்த்து நாம எழுந்து நிற்கிறோம். விமானம், ஏவுகணை, மின்தூக்கி இது எல்லாமே கிராவிட்டியை ஓவர் கம் பண்ண உருவாக்கப்பட்டது தான். ஒரு டூ வீலர் கூட ஆன்டி கிராவிட்டி மெக்கானிசம் தான். வீல்ஸ் அண்ட் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் இல்லைன்னா டூ வீலருடைய பாடி ஒரே இடத்துல தான் இருக்கும். ஆக நாம செய்யற பல விஷயங்களில் ஆன்டி கிராவிட்டி செயல்பாடுகள் இருக்கு. Secret history of NASA part 2ல D Palma Maxwell ஈக்குவேஷனை பயன்படுத்தி ஜீரோ கிராவிட்டியை நிரூபிக்க முடியும்னு சொன்ன பல விஷயங்களை அதுல நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவை பாருங்க, லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். நம்ம நவீன அறிவியல்ல என்ன பிரச்சனைனா எல்லாத்தையுமே ஒரு அஜெண்டாவோட தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு அதையே உண்மைன்னு மக்களை நம்ப வைக்கிறது தான். கிராவிட்டிங்கிறதே கிடையாதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அது பற்றி தெளிவான ஒரு வீடியோவை நான் போடுறேன். எட்வர்ட் சொல்ற விஷயம் என்னன்னா, ஏற்கனவே இயற்கையாக இருக்கக்கூடிய விஷயத்திற்கு நாம் பெயர்தான் வைத்துள்ளோமே தவிர அதை பற்றிய முழுமையான புரிதல் துளி அளவும் இல்லைன்னு சொல்றாரு. மேக்னெட்ல like poles repel, unlike poles அட்ராக்ட்னு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி மேக்னெட் மூலமா பல பயன்பாடுகளை நாம கண்டுபிடிச்சிருக்கோம். இதே மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டிஸை வச்சு நம்மால ஆன்டி கிராவிட்டி டிவைஸை அதிநவீனமா உருவாக்கவும் முடியும். பூமியில் பெரிய அளவிலான மேக்னெட் இருக்கு. அந்த மேக்னெட் மேக்னெட்டிக் எனர்ஜியை உருவாக்குது. மேக்னெட்னு சொன்னதும் நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய மேக்னெட் மாதிரி இருக்கும்னு நினைச்சுக்காதீங்க. அது ஒரு மேக்னெட்டிக் எனர்ஜியை உருவாக்கக்கூடிய கோர் மேக்னெட். இந்த விஷயம் பண்டைய கால மக்களிலிருந்து நவீன கால மக்களான நமக்கும் நல்லா தெரியும். ஆனா பூமியோட மேக்னெட்டிக் ஃபீல்ட் எனர்ஜியை எப்படி சாதகமா பயன்படுத்துறதுன்னு நவீன கால மனிதர்களான நமக்கு சுத்தமா தெரியாது. பண்டைய கால மக்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. எட்வர்டுக்கும் இந்த விஷயம் நல்லா தெரிஞ்சிருக்கு. எட்வர்ட் சொன்னது போல ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்தன்மையான மேக்னெட்டிக் எலிமெண்ட்ஸ் உண்டு. அதை பயன்படுத்தி தான் இவர் இந்த காம்ப்ளெக்ஸை கட்டியிருக்காரு. இதே தான் நிக்கோலா டெஸ்லாவும் எவ்ரி திங் ஹேஸ் இட்ஸ் own ஃப்ரீக்வன்சின்னு சொன்னாரு. டெஸ்லா சொன்னது எட்வர்டுக்கு நல்லா புரிஞ்சிருக்கு. நவீன மக்களான நமக்கு கடுகளவும் புரியல. எட்வர்டுடைய ஒர்க் ஷாப்ல ரொம்ப எளிமையான ஒரு கருவியை தான் அவர் பயன்படுத்தியிருக்காரு. அந்த கருவியில வைப்ரேஷன் பிளஸ் எலக்ட்ரோ மேக்னட்டிசம் இந்த இரண்டையும் இணைச்சி அவர் உருவாக்கி பயன்படுத்தியிருக்காரு. ஆனா அவர் இந்த கருவியை எந்த விதத்தில் உருவாக்கி எந்த விதத்தில் அதை பயன்படுத்தினாருன்னு இப்ப வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அவருடைய டிவைஸ்ல 4 சிலிண்டர்ஸ் மற்றும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல அதை மேக்னெட்ஸ் மூலமா செப்பரேட் பண்ணி மாடர்ன் டெக்னாலஜி படிச்ச நம்மளால புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு அதை ஒரு தனித்தன்மையா உருவாக்கி இவ்வளவு பெரிய வேலையை அவர் பார்த்திருக்காரு. அவருடைய ஒர்க் ஷாப் ரூம்ல ஏகப்பட்ட கருவிகள் இருக்கு. அவர் அந்த கருவிகளில் முக்கியமான கருவிகளை மட்டுமே கோரல் ராக்ஸ் கூடவே இணைச்சி நகர்த்த முடியாத அளவுக்கு அதை செட் பண்ணி வச்சிருக்காரு. குறிப்பா இந்த முக்கியமான கருவிகளில் காப்பர் ஒயரை சுத்தி அதை கிரவுண்ட்ல கனெக்ட் பண்ணி பூமியுடைய மேக்னெட்டிக் எனர்ஜியை டேப் பண்ற அளவுக்கு செட்டிங் பண்ணி இந்த வேலையை அவர் பார்த்திருக்காருன்னு மட்டும் இதை தீவிரமா ஆராய்ந்த சிலர் சொல்றாங்க. நிக்கோலா டெஸ்லா எப்படி வேக்யூம்ல இன்ஃபினிட் எனர்ஜியை ஃப்ரீக்வன்சி மூலமா உருவாக்குனாரோ அதையே தான் எட்வர்ட் பண்ணியிருக்காரு. அதன் மூலமா பூமியுடைய மேக்னெட்டிக் எனர்ஜியின் அவுட்புட் சவுத் ஆர் நார்த்னு எதுவா இருந்தாலும் அவர் கட்டிய கோரல் ராக்ஸுடைய போல்ஸை அப்படியே இன்வெர்ட் பண்ணி opposite poles attract each other என்ற ஃபார்முலாவை அப்ளை பண்ணி இவர் இப்பேற்பட்ட கோரல் காம்ப்ளெக்ஸை சிம்பிளா கட்டியிருக்காரு. ஆனா பிரமிட் எப்படி கட்டப்பட்டதுன்ற ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு உருட்டிட்டு இருக்கிற நவீன அஜெண்டா அறிவியலாளர்கள் மாதிரி இல்லாம எட்வர்ட் உண்மையிலேயே பிரமிட் எப்படி கட்டப்பட்டிருக்கும் என்று எனக்கு தெரியும்னு சொன்னதோடு நிறுத்தாம அதே மாதிரி அதிக எடை கொண்ட கற்களை நகர்த்தி அதுவும் ஒத்த ஆளா இருந்து எவ்வளவு பெரிய அசாத்தியமான காரியத்தை அவர் செஞ்சு முடிச்சிருக்காரு. நாங்கள் நிலாவில் இறங்கி விட்டோம், டார்க் சைட்ல படுத்து விட்டோம், மார்ஸ்ல புகுந்து விட்டோம்னு உருட்டுற எந்த மண்டை பெருத்த அறிவியலாளர்களாலும் எட்வர்ட் எப்படி இதை சாதித்தார்னு விளக்கம் தரவே முடியல. ஆனா மாடர்ன் சயின்ஸ் மூலமா எல்லாத்தையும் நாம கண்டுபிடிச்சிட்டோம்னு இன்னுமே உருண்டுட்டு சுத்துறாங்க. மக்களே, யார் எது சொன்னாலும் உடனே நம்பாம அந்த விஷயத்தை பத்தி நீங்க தேடி பாருங்க. பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்க. அப்பதான் உண்மை எதுன்னு உங்களுக்கு புரிய வரும். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்ப்போம். அதுவரையில் இந்த காணொலியை பாருங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். அரிகாத்தோ மக்களே.